நாடாளுமன்ற தேர்தல் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் மதுரை அண்ணாநகர் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆ ராசா பேசிய போது, அதானி பல்வேறு நாடுகளில் மோசடி செய்துள்ளார். ஆனால் அதனை செபி விசாரிக்கும் என்கிறார்கள். நாட்டில் எவ்வளவு அயோக்கியத்தனம் நடைபெறுகிறது. இதையெல்லாம் செய்யும் ஒருவர் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார். காலில் முள்குத்தினால் கண்ணில் கண்ணீர் வரும் என்ற அளவிற்கு ஒற்றுமையாக உள்ளோம் என மோடி பேசுகிறார். ஆனால் தூத்துக்குடி, சென்னை, திருநெல்வேலியில் மழை வந்தது. எத்தனை பேர் இறந்தார்கள்? எவ்வளவு வீடுகள் காணாமல் போனது? எவ்வளவு பயிர்கள் நாசமாக போனது? ஹெலிகாப்டரில் வந்தார்கள். மாமி நிர்மலா வந்தாங்களே, கனிமொழி கையை புடிச்சு குலுக்கினார்கள். நான் கூட கனிமொழியிடம் நிறைய பணம் வாங்கிட்டீங்களா என கேட்டேன். தூத்துக்குடிக்கு எதுவும் ஸ்பெஷலா போட்டுட்டீங்களான்னு கேட்டேன். பெண் என்றால் பேயும் இறங்கும் என உண்மையில் நினைத்தேன். கனிமொழியை கொண்டு நிர்மலா இறங்கும் என நினைத்தேன். அது தண்ணீரில் கூட இறங்கவில்லை. அப்படியே தரையில் வந்து டாடா காமித்து விட்டு சென்று விட்டது. தேசிய பேரிடர் நிவாரண நிதியாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம். இந்தியாவின் கால் தமிழ்நாடு முள் குத்தி விட்டது. ஆனால் டெல்லியில் உட்கார்ந்துள்ள அவர்களின் கண்ணில் ஏன் கண்ணீர் வரவில்லை? கண்ணீர் வரவில்லை என்றால் கண் குருடாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. நாடாளுமன்றத்தில் எதை கேட்டாலும் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் என்பதுதான் ஒரே பதிலாக இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு நிதி எங்கே என கேட்டாலும், தமிழ்நாட்டுக்கு ரயில் என்னாச்சு என்றாலும் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் இப்படிதான் பதில் வருகிறது. கிருஷ்ணதேவராயர் தான் இந்த மண்ணில் அதிக அளவில் பெருமாள் கோவிலை கட்டியவர். அவருக்கு மருமகனே முஸ்லிம் தான். தூத்துக்குடியில் அவ்வளவு பேர் இறந்தார்கள். மணிப்பூரில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்தார்கள். அவர்களை போய் பிரதமர் பார்க்க கூடாதா? இந்துக்களுக்கும் இந்திக்கும் எதிரி என நிர்மலா சீதாராமன் கூறுகிறார். இந்தியை நீங்கள் திணிப்பதால் நாங்கள் இந்திக்கு எதிரி, இந்துக்களுக்கு நாங்கள் ஏன் எதிரி என்கிறீர்கள்? தாழ்த்தப்பட்ட மக்களிடையே கீழ் உள்ள அருந்ததியர் மக்களுக்கு மூன்று சதவீதம் கொடுத்தது நாங்கள் தான். ஐம்பது சதவீதம் மண்டல் கமிஷனை வி பி சிங் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவரோடு தோள் கொடுத்து நின்று சமூக நீதி காத்தவர் கலைஞர். நாங்கள் இந்துக்களுக்கு எதிரியா? இந்து என்று நீங்கள் சொல்லக்கூடிய தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேருக்கு நாங்கள் தான் எல்லா உரிமைகளையும் வாங்கி கொடுத்தோம். நாடாளுமன்றத்தில் நான் எழுப்பிய கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட பதில், ராமர் கோவில் கட்டிய உத்தரப்பிரதேசத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி நாலு சதவீதம். ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய் என கூறிக்கொள்ளும் குஜராத்தில் இருபத்தி நாலு சதவீதம், கேரளாவில் பதினோரு சதவீதம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளனர். தமிழகம் பனிரெண்டு சதவீதம் உள்ளது. பொது உடைமை இயக்கமும் திராவிட இயக்கமும் இருந்த மண்ணில் பதினோரு முதல் பதிமூணு சதவீதம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளார்கள். ராமர் கோவில் கட்டிக்கொண்டு எல்லா கடவுளும் எனக்கு கீழ்தான் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தி நாலு சதவீதம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளார்கள். தேசிய பேரிடர் நிவாரண நிதி என ஒன்று வைத்திருக்கிறீர்கள்.
அந்த நிதியிலிருந்து பணம் கொடுங்கள் என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு நிதித்துறை அமைச்சர் பதிலளிக்கிறார். மாநில பேரிடர் நிவாரண என இருக்கிறது, அதற்கு நாங்கள் நிதி வழங்குகிறோம் என கூறுகிறார். அதில் இதுவரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்திருக்கிறோம் என கூறுகிறார். மாநில பேரிடர் நிவாரண நிதி என்பது நாம் அனுப்பும் வரியில் ஏதேனும் நடந்துவிடும் என்பதற்காக இயற்கையாகவே ஒரு சதவீதத்தை தன்னிச்சையாக ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒதுக்கிய பணம் தான் மாநில பேரிடர் நிவாரண நிதி. ஆனால் மாநிலங்களில் குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் சென்னை போன்ற பெருவெள்ளங்களில் மாநில அரசால் உதவ முடியாத நிலையில் மத்திய அரசு உதவ வேண்டியதுதான் தேசிய பேரிடர் மேலாண்மை நிதி. வேதனையோடு சொல்கிறேன், பிஜேபியில் சேருகிறவர்கள் முதலில் பொண்டாட்டியை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அண்ணன் தம்பியை பிரிக்கிறான், மகனை பிரிக்கிறான், பயமாயிருக்கிறது. அஜித் பவார் மீது எழுபதாயிரம் கோடி ஊழல் குற்றச்சாட்டு. அமலாக்கத்துறை வருமான வரித்துறை சென்றது. நெருக்கடியை தாங்க முடியாமல் பாஜகவில் சேர்கிறார். அடுத்த நாள் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுகிறது. வாஷிங் பவுடர் நிர்மா விளம்பரத்தில் அழுக்கு துணியை உள்ள விட்டால் வெளியில் வெள்ளையாக வரும். அதுபோல எவ்வளவு பெரிய ஊழல்வாதியாக இருந்தாலும் பிஜேபி என்ற மிஷினுக்குள் சென்று விட்டால் வெளியில் வெள்ளையாக வரலாம். இப்படி ஒரு மோடி மஸ்தான் வித்தையை கண்டுபிடித்த வித்தைக்காரர் தான் நரேந்திர மோடி என்று மிகவும் மோசமாக கடுமையாக பிஜேபியை விமர்சித்துள்ளார் ஆ ராசா.